நான் நேற்று பார்த்தேங்க அந்த கிளிப்பிங்ஸ். அவர் எங்க போறாரோ அங்க Ambulance வருதுன்றாரு. இதுல என்ன வேடிக்கையான விஷயம்னே தெரியல. அவர் பெரும்பகுதி இந்த அவருக்கு ஆதரவு திரட்டுறதுக்காக போறது சாலைகள்ல போறாரு, பிரதான சாலைகள்ல போறாரு. இந்த Ambulance தமிழ்நாட்டில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது Ambulance இருக்கு, நூத்தி எட்டு Ambulance. இந்த நூத்தி முப்பத்தி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது ஆம்புலன்ஸுமே உயிர் காக்கும் சேவையை செய்து கொண்டிருக்கிறது. எங்கேயாவது விபத்து, அது கிராமப்புறங்களில் இருந்தாலும், மலை கிராமங்களில் இருந்தாலும், நகர பகுதிகளில் இருந்தாலும், மாநகராட்சி பகுதிகளில் இருந்தாலும், ஒரு எட்டு பத்து மணி துளிகளுக்குள் அந்த Ambulance விரைந்து சென்று உயிர்களை காக்க வேண்டும். விபத்து நேர்ற இடமோ இல்ல நோய் தன்மையை அதிகரித்து யாராவது போன் பண்ணா போய் உடனடியாக காப்பாத்து. இன்னைக்கு உலகத்திலேயே இந்த நூத்தி எட்டு Ambulance சேவை மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி வேற எங்கேயுமே அந்த சேவை இல்லைன்னு சொல்லி எல்லாருமே பாராட்டுறாங்க. உடனடியாக உயிர் காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இவரு அந்த Ambulance வர்ற வழியில கூட்டத்தை போட்டுட்டு நான் வர்ற வழியில ஆம்புலன்ஸை விடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்கிறார். தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரண்டவன் கண்ணுக்கு மிரண்டதெல்லாம் பேய் அப்படின்னு இல்லாம எல்லாம் சொல்லுவாங்க. அவர் இந்த ஆம்புலன்ஸை பார்த்தா அவருக்கு என்னவோ வேற ஏதோ ஞாபகம் வருதுன்னு நினைக்கிறேன். இது தவறான விஷயம். அதுவும் நான் பார்த்தேன், Ambulance டிரைவர் நோட் பண்ணு, பேரை நோட் பண்ணு, ஆம்புலன்ஸ்ல இருக்கிறவங்க யார் யாருன்னு பேரை நோட் பண்ணுன்றார். இது மருத்துவத்துறை அது அலுவலர்களுக்கு, மருத்துவத்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு தன்னார்வமிக்க ஒரு தொண்டு செய்து கொண்டிருக்கின்ற மருத்துவர்களுக்கு விடுக்கிற ஒரு மிரட்டல் தொனி. ஒரு முன்னாள் முதல்வர் இது ஒரு மிரட்டுகிற தொனியில் Ambulance டிரைவர் பேரை நோட் பண்ணு, வண்டி நம்பரை நோட் பண்ணுன்னு சொல்றது ஒரு அநாகரிகமான செயல். இது அவர் இதோட நிறுத்திக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். என்னன்னா, இது பொதுமக்கள் இடையே அவருக்கு இன்னும் கூடுதல் எதிர்ப்பை உருவாக்கி தருமே தவிர அவருடைய இருப்பை நிலைநிறுத்துவதற்கு செய்து கொண்டிருக்கின்ற இந்த காரியம் இன்னமும் அவரோட அந்த குவாலிட்டியை வந்து குறைக்கிறதுக்கான ஒரு விஷயமா தான் இருக்கும் அவருடைய பேச்சு நேற்று பார்த்ததுல இருந்து.